ಇದು <US> ಹು <une> சௌந்தர்ா என் தெளி துடி பத்து சந்திப்பா நல்லி சேரி கொண்டி தகு அண்ணூவின் பிரீதினீத கேடி நோடு சீதே பிரீதி நோடு சங்கீதெண்டு ஆடு அண்ணா கரப்பரப்பா தர நமபாதி நாடு

మనయలు మాత్ర హస్బెండ్ తొరగ క్లోజ్ ఫ్రెండ్

சிதுல சுககுருகா குருகா சம்மானார்லி சிதோனார்லி ஐயாயா இந்தேல சன்னங்கு நின்னு சிங்கு சாங்கு சிங்கு டேலி டிங்கு டாங்கு டிங்கு டிங்கு

ఫార్టీ మోడల్ హెబె డబె తబలా చబలు మే బేగ బు తోబారే తబలా ಒಂದು ಒಂದೊಂದು ಜೀವ ಪ್ರೀತಿಲಿ ಎರಡು ಜೀವ ಒಂದೇನೆ ತಬಲಾ ಎರಡು ಎರಡು ಇಪ್ಪತ್ತೆರಡು ಪ್ರೀತಿಸೋಕೆ ಎರಡು ಮಕ್ಕಳು ಸಾಕು ಕಣೆ ತಬುಲಾ నమ్మ ఊరు